அன்பான மக்களே, நாளைக்கு எப்பயும் போல் நம்ம எல்லாருமே எந்திரிச்சு சீரியல் பார்க்கணும் அப்படின்னு நினப்போம். நாளைக்கு மகாநதி இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். அதனால் வந்து படம் போடுறாங்க. என்ன படம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவ அமரன் மூவி வந்து நாலரை மணிக்கு போடுறாங்க, எட்டு மணிக்கு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு அய்யனார் துணையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு மதியானம் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து போடுறாங்க இல்லையா, அந்த சீரியலோட நம்ம மகாநதி இருக்கிறதுனால மகாநதி போடுறதுக்கு சான்ஸ் இல்லை. மகாநதி இனி திங்கக்கிழமை தான், சரிங்களா? டி நமக்கு வந்து திங்கக்கிழமை தான் மகாநதி சண்டே ப்ரோமோ. மற்றபடி நமக்கு வந்து நாளைக்கு எது புது ப்ரோமோ எதுவும் விட்றாங்களா என்னமோன்னு சொல்லி தெரியாது. ஆனால் நாளைக்கு சீரியல் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியும். காலையில் எதுவும் ஹாட் ஸ்டாரில் எதுவும் விட்றாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஹாட் ஸ்டாரில் விட்டால் கண்டிப்பாக சீரியல் டிவியில் விடணுன்றதுனால விட மாட்டாங்க அப்படின்னு தான். ஆனால் கண்டிப்பாக வந்து படம் வர்றது, அமரன் படம் போடுறதுனால நாலரை மணிக்கு நாலு மணிக்கு போடுறாங்க. அதுக்குள்ளே எப்படி ரெண்டு மணி நேரத்தில் படத்தை முடிக்க முடியாது. மகாநதி இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வே கஷ்டமான விஷயந்தான், சேடான விஷயந்தான். நம்ம திங்கக்கிழமை தான் எபிசோடு பார்க்க முடியும். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? முக்கியமாக நாளைக்கு காலைல எப்படியுமே நம்ம ஆறு மணிக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பார்ப்போம். அவங்களுக்கு தான் இந்த நியூஸு. கண்டிப்பாக வந்து எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, சரிங்களா? சூப்பருங்க. ஆனால் நாளைக்கு சீரியல் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து திங்கக்கிழமை தான் மகாநதி பார்க்க முடியும். மூணு நாள் லீவு மகாநதிக்கு. மகாநதிக்கெல்லாம் மகாநதி ஃபேன்ஸுக்கு மூணு நாள் லீவ் விட்டுருக்காங்க. இருக்கட்டும், சரிங்களா? நம் எல்லோரும் லீவ் எடுக்கிறாங்க, நம்மளும் லீவ் எடுப்போம் அப்படிங்கிறது தான் நான் நம்மளோட சைட்லேருந்து சொல்லணும்னு நினைக்கிறது. சூப்பருங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் சண்டே ப்ரோ.